தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தின் சார்பாகவும் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினோடு இணைந்து இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழ் நாடகத்தந்தை தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகளுடைய நூற்றாண்டு நினைவு கூர்ப்பு விழாவிலே தலைமையேற்றிருக்கின்ற மதுரை மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிக்க ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் எஸ் அனிஸ்சேகர் அவர்களே, இந்த சிறப்பான விழாவிலே கலந்து கொள்வதற்காக இசைந்துள்ள மாண்புமிகு வணிக வரித்துறையினுடைய அமைச்சரும் பத்திரப்பதிவுத்துறையினுடைய அமைச்சருமான வருகை தர உள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்புரை பேருரையாக ஆற்ற வருகை தந்திருக்கின்ற மதுரைக்கு பெருமை சேர்த்த பிடிஆர் பெற்றெடுத்த அருந்தவ செல்வர் நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் பழனிவேல் தியாகராஜன் அவர்களே, அதே போல நம்முடைய வடக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளருமான அருமை அண்ணன் கோ தளபதி அவர்களே, வணக்கத்திற்குரிய மதுரை மாநகரத்தினுடைய மேயர் இந்திராணி அவர்களே, அதே போல மதுரையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் அவர்களே, கூடுதல் ஆட்சியர் அவர்களே, இந்த சத்குரு சங்கீத சமாஜத்தினுடைய செயலாளர் அருமைக்குரிய பெரியவர் ராஜாராம் அவர்களே, இத்தனை சிறப்புக்குரியவர்களையும் இந்த விழாவின் மூலம் அழைத்து நாடகத்தந்தை சங்கரதாஸ் சுவாமிகளுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணமாக தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த நாடக கலைஞர்களுடைய குரலை எதிரொலிக்கும் வண்ணமாக இதை அரசு விழாவாக தமிழ்நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகளுடைய விழாவை நடத்த வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் கோரிக்கை கொடுத்ததை கனிவோடு பரிசீலனை செய்து நம்முடைய கலைஞர்களுக்கு அவருடைய வயிற்றிலே பால் வார்க்கும் விதமாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கலைஞர் பெற்றெடுத்த அருந்தவ செல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களிடம் எடுத்துச் சொல்லி இதை அரசு விழாவாக நடத்துவதற்கு உரிமை பெற்று தந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தினுடைய ஆற்றல் மிக்க தலைவர், கலை உலக காவலர், கலைஞர் கண்டெடுத்த சிறப்பு நடிகர் அருமை அண்ணன் வாகை சந்திரசேகர் அவர்களே, மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தையும், காரைக்குடி இசை நாடக சங்கத்தையும், புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தையும், கரூர் நாடக நடிகர் சங்கம், வடப்பாறை நாடக நடிகர் சங்கம், திண்டுக்கல் நாடக நடிகர் சங்கம், இன்னும் தமிழகத்திலே பல்வேறு பகுதிகளிலே வருகின்ற அத்துணை நாடக நடிகர் சங்க நிர்வாகிகளையும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். மரியாதைக்குரிய கலை உலக பிரமுகர்களே, சான்றோர்களே, இன்றைய தினம் நடைபெறுகின்ற இந்த விழாவானது பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்திலே இந்த உலகத்திலே தோன்றி தமிழ் இலக்கியத்தின் மூலமாக இசை நாடகத்தை உருவாக்கி அந்த இசை நாடகத்தின் மூலமாக இந்த நாட்டிற்கு தேவையான ஒரு நல்லொழுக்க வரலாற்றை நாடகத்தின் மூலமாக, குறிப்பாக ஒரு தமிழனாக பிறந்து தமிழ் இலக்கியத்தை கையில் எடுத்து அதை இசை நாடக வடிவமாக்கி அந்த நாடகத்தை அந்நாளில் பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்திலிருந்து இருபதாம் நூற்றாண்டு காலத்திற்குள் அந்த நாடகத்தை பார்க்கின்ற பாமரர்களும் சரி, படித்தவர்களும் சரி, அந்த நாடகத்தை பார்ப்பதன் மூலமாக நல்லொழுக்கத்தையும் வாழ்க்கையுடைய தத்துவத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே கோவலன் நாடகம் என்ற ஒரு நாடகத்தை உருவாக்கி ஒரு மனிதன் வாழ்விலே நெறியோடு நடந்தால் எப்படி வாழ முடியும், நெறி தவறி போனால் எப்படி அவனுடைய வாழ்க்கை பாதை மாறி சென்றுவிடும் என்பதை உணர்த்துவதற்காக கோவலன்.
நாடகத்தை எழுதி, சத்தியவான் சாவித்திரி என்ற நாடகத்தை எழுதியதன் மூலம் ஒரு பதிவிரதா சக்தி படைத்த பெண் எப்படிப்பட்டவளாக இருந்தால் தன்னுடைய கணவன் உயிரை கூட மீட்ட முடியும் என்ற தத்துவத்தை அந்த நாடகத்தின் மூலமாக எழுதி, ஹரிச்சந்திரா நாடகத்தை நடத்துவதை எழுதியதன் மூலமாக ஒரு மனிதன் எப்படி நேர்மையானவனாக இருக்க முடியும், எப்படி சத்தியவானாக சத்தியம் நிறைந்தவனாக வாழ முடியும், அப்படி வாழுகின்ற பொழுது என்ன என்ன இடர்பாடுகள் எல்லாம் ஏற்படும், அப்படி இடர்பாடுகள் எல்லாம் ஏற்பட்டாலும் கூட நிறைவிலே அவன் எப்படி சரித்திரத்திலே இடம் பெறுவான் என்பதை உணர்த்துவதற்காக ஹரிச்சந்திரா நாடகத்தை எழுதி, இப்படி நாடகங்கள் மூலமாக நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மக்களை, அடித்தட்டு மக்களை, பாமர மக்களை, கிராமத்தில் வாழுகின்ற ஏழை விவசாய மக்களை, சாதாரண மக்களை, உழைப்பாளி மக்களுக்கெல்லாம் நல்லறிவை புகுத்தியவர், மிக எளிதாக புகுத்தியவர் தான் நம்முடைய தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி அவர்கள் எழுதி இப்படி ஒரு வரலாற்றை படைத்ததைத்தான் பிற்காலத்தில் திரைப்படத்துறையில் புகழினுடைய உச்சியிலே இருந்த நம்முடைய M K Thyagaraja Bhagavathar, T R Mahalingam போன்ற மிகப்பெரிய நடிகர் பெருமக்கள் எல்லாம் அதை பின்தொடர்ந்து நடந்ததால் தான் பிற்காலத்திலே இன்று தமிழகத்தை பொறுத்தவரை ஆறு லட்சம் கலைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆறு லட்சம் கலைஞர்களுக்கும் வாழ்வாதாரம் தரக்கூடிய ஒரு பேர் ஆசாகனாக நம்முடைய தவத்திரு சங்கரதாஸ் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்பேற்பட்ட பேராசனுடைய விழாவை தமிழகத்திலே எத்தனையோ விழாக்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருந்த போதிலும் கூட சங்கரதாசனுடைய நூற்றாண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வர இருக்கிறது என்பதை அறிந்து ஆறு மாதங்களுக்கு முன்பாகவே இந்த விழாவை எப்படியாவது நடத்தியாக வேண்டும் என்ற நிலையிலே நம் மாண்புமிகு அருமை அண்ணன் சந்திரசேகரன் அவர்களுடைய கோரிக்கை வைத்த போது அதை கனிவோடு முதலமைச்சரிடம் எடுத்து கூறி, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெறும் அரசியல் தலைவர் மட்டுமல்ல, திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தளபதியார் அவர்கள் அவரும் ஒரு நடிகர், அவரை பெற்றெடுத்த தந்தை கலைஞர் அவர்களும் ஒரு நடிகர், அவரை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணா அவர்களும் ஒரு நடிகர், அவர்களெல்லாம் உருவாக்கிய இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திராவிட மாடல் ஆட்சி. இந்த ஆட்சியை தூக்கி பிடிப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் நடிப்பிசை புலவர் K R Ramasamy, N S Krishnan, லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர், இன்னும் அந்த வழியிலே வந்த திராவிட இயக்க நடிகர் நடிகர்மணி டி வி நாராயணசாமி, புரட்சி நடிகர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போன்ற அத்துணை பேரும் சங்கரதாஸ் சுவாமி எழுதிய நாடகத்தை நடித்து பேரர் அறிஞர் அண்ணா அவர்களால் கண்டெடுக்கப்பட்டு கலைஞர் அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்டு இந்த இயக்க ஆட்சி அமைவதற்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த நடிகர் பெருமக்கள். இவர்களையெல்லாம் உருவாக்கிய ஒரு பேராசனாக இருந்து உருவாக்கியவர் தான் தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து, அப்பேற்பட்ட பேராசானுக்கு இந்த நினைவு விழாவை அரசு விழாவாக நடத்தியதற்கு நன்றி கூறி, அதே சமயத்தில் இந்த சிறப்பான விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மதுரை மண்ணினுடைய மனத்தை
அப்பா வந்து கலைமாமணி விருது வாங்கினார்.
மதுரை மண்ணினுடைய மனத்தை தமிழகமெங்கும் ஏன் உலகமெங்கும் பறைசாற்றுகின்ற அளவிற்கு மரபை, மண்ணின் மாண்பை, வீரத்தை எடுத்துரைக்கின்ற ஜல்லிக்கட்டை மீட்டு தந்த நம்ம வீட்டு பிள்ளை அருமை அண்ணன் மூர்த்தியார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் ஜல்லிக்கட்டை மீட்டு தமிழுடைய மானத்தை மட்டும் வளர்த்தவர் அல்ல. இன்னும் ஒரு உண்மையை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கொரோனா காலத்தில் இசை நாடக நடிகர்கள் எல்லாம் துன்பப்பட்டிருந்த கொண்ட நேரத்தில் அவரை அடிக்கடி சந்தித்து பேசுகின்ற வாய்ப்பு எனக்கு நிறைய கிடைத்தது. அப்படி ஒரு நாள் சந்தித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அருமை அண்ணன் மூர்த்தியார் அவர்கள் சொன்னார்கள், அவசரமாக செல்கிறேன், நான் எங்கு செல்கிறேன் என்று சொன்னார்கள். இசை நாடக கலைஞர்கள் எல்லாம் கொரோனா பிடியிலே உழன்று கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்ட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். சொன்னேன். அப்பொழுது அண்ணன் மூர்த்தியார் அவர்கள் சொன்னார்கள், மதுரையிலே எத்தனை நடிகர்கள் இருக்கிறார் என்று கேட்டார். முன்னூத்தி இருபது கலைஞர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னேன். அவர்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு போன்ற உணவுகளை அத்தனையும் தாராளமாக வாங்கி கொடுத்து விட்டு வாருங்கள் என்று எனக்கு ஆணையிட்டு அனுப்பியவர் தான் அருமை அண்ணன் மூர்த்தியார் அவர்கள். அப்பொழுது அவர் ஆட்சி பொறுப்பில் இல்லை, அவர் அமைச்சராக இல்லை, நம்மோடு அதிக தொடர்பிலும் இல்லை. ஆனால் உங்கள் மீது கொண்டிருந்த அன்பால் அவர் கிழக்கு தொகுதியை மட்டும் பார்ப்பவர் இல்லை, மனிதாபிமானம் மிக்க அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால் அவருடைய ஆணையை ஏற்றுதான் அந்த கொரோனா காலத்திலே முன்னூத்தி இருபது கலைஞர்களுக்கும் தேவையான உணவுகளை பதினெட்டு பொருள்கள் அடங்கிய பலசரக்கு மளிகையும் வாங்கி கொடுத்து விட்டு வாருங்கள் என்னை பணித்து என்னை அனுப்பி அந்த உதவிக்கரம் நீட்டியவர் என் அருமை அண்ணன் நன்றியோடு சொல்லுகிறேன், அருமை அண்ணன் மூர்த்தியார் அவர்கள் என்பதையும் உங்கள் முன்னே சொல்ல நான் பெருமைப்படுகிறேன். ஆகவே அத்தனை சிறப்புக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே பேச இருக்கிறார்கள் என்பதை சொல்லி, அதோடு மட்டுமல்ல, இந்த விழாவிலே வருகின்றிருக்கின்ற மக்கள் செய்தி தொடர்பாளர் அவர்களை வருக வருகிற வரவேற்று, இப்படி விழா அடிக்கடி நடக்கின்ற போதெல்லாம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மதுரை நாட்டுப்புற கலைகள் மையத்தினுடைய இயக்குனர் சோமசுந்தரம் அவர்களை இந்த நேரத்தில் பாராட்டாமல் இருக்க முடியாது. காரணம், தமிழ்நாடு அரசு இயலிசை நாடகம் என்ற எந்தெந்த விழா நடக்கின்றதோ அத்தனை விழாக்களையும் விழாக்கு நாயகர்களை முன்னிலைப்படுத்தி அத்தனை பணிகளையும் சிறப்பாக செய்து தன்னை புன்னிறுத்துக் கொண்டு நம்முடைய கலைஞர் பெருமக்களுக்காக அயராது உழைத்துக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய மதுரையைச் சேர்ந்த சோமசுந்தரம் அவர்கள். அவர்கள் ஒரு அங்கீகாரத்தை நம்முடைய அரசு வழங்கியிருந்தாலும் சில இடர்பாடின் காரணமாக இடையிலே அவர்கள் அந்த பதவியிலே நீடிக்க முடியாத நிலை.
இருந்து வருகிறது. வரும் காலத்திலே கலைஞர்களுடைய பாதுகாவலராக இருக்கின்ற ஒரு உண்மையான உழைப்பாளி, கலைஞர்களுக்காகவே நாற்பது ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற சோமசுந்தரம் வெகு விரைவில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுடைய கருணையால் நல்ல ஒரு நிலைக்கு வர வேண்டும் என்று உங்களின் சார்பாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.